பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தலாக்கு மர்ரத்தானி ஃபஇம்சாக்கும் பிமாரூஃபின் அவு தஸ்ரீஹும் பி இஹ்சான். இந்த ஆயத்தில் தலாக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அதனுடைய முறைகளை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா கூறியிருக்கா. நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. ஒரு தலாக்கு ரெண்டு தலாக்கு தான் கொடுக்கணும், முத்தலாக்கு கொடுக்கக்கூடாது. அதை பற்றி சில விளக்கங்கள் நேற்று உங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் ஹுலாவை பற்றி ஒரு சில செய்திகள் உங்களுக்கு முன்னால். ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேள்வி கேட்டார். நாயகமே, இரண்டு தலாக்கை பற்றி இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தலாக்கு மர்ரத்தானி, ரெண்டு தலாக்கு பற்றி சொல்லப்பட்டிருக்குது. மூணாவது தலாக்கை பற்றி எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த ஆயத்துடைய தொடரிலேயே நீ அப்படியே பாருப்பா, அதில் அல்லாஹ் தாலா ஃபஇம்சாக்கும் பி மாரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பி இஹ்சான். அவளை வந்து கல்யாணத்தில் நீ வந்து வச்சுக்கணும்னு நினச்சின்னா நீ வச்சுக்கலாம் அப்படியே. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவ் தஸ்ரீஹும் பி இஹ்சான், சிறந்த முறையிலே விட்டு விடவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான்ல, அதுதான் மூணாவது தலாக். மூணாவது தலாக்குன்னு ஒன்று சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு தலாக்கு சொல்லிட்டாரு, அப்புறம் ரெண்டாவது சுத்தத்தில் இன்னொரு தலாக்கும் அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா அதோட நிப்பாட்டிக்க வேண்டியது தான். மூணாவது தலாக்குன்னு ஒன்று சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக இதாவுடைய காலம் 3 மாத விடாய் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது டைவர்ஸ் ஆயிரும், முடிஞ்சு போச்சு. மூணாவது தலாக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உனக்கு மூணாவது தலாக்கு கொடுக்குற அந்த எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது மனைவியை ரிலீஸ் பண்ண வேண்டிய எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அப்போது மனைவியின் மீது நீ கடினத்தை ஏற்படுத்தாதே. மனைவிக்கு ஏன் டார்ச்சர் கொடுக்கறதுன்னு சொன்னால், அவளுடைய ஹக்கை விட்டுட்டு அவள் இந்த ஆள்கிட்ட இருந்து நம்ம போனால் போதுண்டான்னு சொல்லி போகிற மாதிரி அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காத, இது ஆண்களின் மீது ஹராம் அப்படின்னு சொல்லி இப்படி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அவளா போகட்டும் கலந்துக்கிட்ட அப்படின்னு அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவதைப் போல, வலா தாதுலூஹுன்னா லி தத்ஹபூ பிபாதி மா ஆத்தைத்துமூஹுன்ன, அதாவது மனைவியர்களை நீங்கள் கஷ்டப்படுத்தாதீர்கள். எதுக்காக கஷ்டப்படுத்துறான்? ஏதாவது ஆதாயம் இல்லாமல் இருக்குமா? லிதஸ்ஹபு பிபாதி மா ஆத்தைத்துமூஹுன்ன, அவங்களுக்கு மனைவியர்களுக்கு எதை அவன் கொடுத்தானோ அதிலே சிலதை வாங்கி கொள்வதற்காக வேண்டி அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் சொல்கிறான். அவளுக்கு ஏதாவது அன்பா பாசமாக இருக்கும்போது எதனாச்சும் கொடுத்துருப்பான். இப்போ அவள் வேணாம் போகிறேன்னு சொல்லும்போது இவன் என்ன பண்ணுறான், கொடுத்ததையெல்லாம் அவள்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் இந்த வேலையைத்தான் பார்க்காத அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வேலையை பார்க்காத அது சொல். இது வேற விஷயம். மனைவியாகவே மகிழ்ச்சியாக அவ ஏதோ கொடுத்து நீ தலாக் கொடு அப்படின்னு சொல்கிறா. குலாங்கிறது அதுதான். குலாங்கிறது பெண்ணு வந்து அவ ஆணிடத்துல, அதாவது மனைவி கணவனிடத்துல அவ விண்ணப்பிப்பா, எனக்கு தலாக் கொடு அப்படின்னு. ஆனால் அவளை ரிலீஸ் பண்ண வேண்டியது கணவன் தான். அவன் தான் தலாக் கொடுக்கணும். அவன் சும்மா தலாக் கொடுக்கல, ஏதோ அவன் அவனுக்கு ஏதோ கொடுத்து தலாக் கொடுறா அப்படின்னு சொல்கிறா. தலாக் கொடுத்தான், சரி ஓகே. அவளா மகிழ்ச்சியாக கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் இவனா என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவளை கட்டாயப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற மாதிரி ஃபைன் திபுனலக்கும் அன்ஷையும் மின்ஹு நஃப்சன் ஃபகுலூஹு ஹனியம் மரியா. மனைவியர்கள் அவங்க விருப்பத்தோட மகிழ்ச்சியோட சிலதை அவர்கள் விட்டு விட்டார்கள், அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு ஹலால் தையப், ஃபகுலூஹு ஹனியம் மரியா அப்படின்னு அல்லாஹ் தாலா இருக்கிறான்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கிறான். அதனால அது ஹலால் தையப் தான். அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம், அது வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மனைவியாக கொடுக்கணும். அது இல்லாமல் அவள்கிட்ட நான் கொடுத்ததை அவள் விட்டுட்டு போகணும். மேக்சிமம் என்ன கொடுத்துருப்பான்? மகர் தான் கொடுத்துருப்பான். அந்த மகரை வந்து அவள் திருப்பி கொடுக்கணும். இல்லை எவனாவது கொஞ்சம் மனைவி மேலே பைத்தியம் ஆகிட்டு கொஞ்சம் கல்யாண புதுசில் மனைவிக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு அவள் பேரில் சொத்து கித்து எழுதி வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னால் அப்போது என்ன பண்ணுவான்? அப்போ அவளாக கொடுத்தா தான் வாங்க முடியும். நீயா வந்து கட்டாயப்படுத்தி வாங்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதாவது கணவன் மனைவிக்கு உள்ளார பிரச்சனைகள் வளர்ந்துருச்சு. மனைவி இருக்கிறாளே கணவனின் மூலமாக அவள் மகிழ்ச்சியாக இல்லை, கணவனுடைய ஹக்கை அவள் பூர்த்தி செய்வது இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் மனைவிட்ட இருந்து ஏதாவது வாங்கி மனைவியை அவளை வந்து தலாக் கொடுக்கலாம். அது அவளாக விருப்பப்பட்டு கொடுக்கறது. அவளாக விருப்பப்பட்டு கொடுத்தான்னா வாங்கிக்கிட்டு அவள் தலாக் கொடுக்கலாம்.
கணவன் கொடுக்கிறது, மனைவி வாங்குறது, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. இதுவும் ஞாபகம் வையுங்க, ஒரு பெண் அவ காரணமே இல்லாமல் தன்னுடைய கணவனிடத்துல அவள் ஹுலா கேட்டாலே ஆனால் அவள் மிகப்பெரிய ஒரு பாவியாக ஆகிவிடுவாள். திர்மிதி ஷரீப் போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஒரு பெண் தன்னுடைய கணவனிடத்துல காரணம் இல்லாமல் தலாக்கை கேட்டாள், அதாவது ஹுலா கேட்டா, பெண்ணாக கேட்பதுக்கு பேர் தானே ஹுலா, அவ கேட்குறா ஹுலா கேட்குறா அப்படின்னு சொன்னா அவளின் மீது சொர்க்கத்தினுடைய நறுமணம் ஹராமாக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு ரிவாயத்தில் இருக்கிறது, சொர்க்கத்தினுடைய நறுமணம் 40 வருஷத்தினுடைய தொலைதூரத்தில் இருந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு ரிவாயத்தில் இருக்கிறது, எந்த பெண்ணு காரணம் இல்லாமல் ஹுலா கேட்கிறாளோ அவள் முனாஃபிக்காவான பெண், அவளிடத்துல ஈமான் இல்லை, அவளிடத்துல நிஃபாக் இருக்கிறது, நயவஞ்சகத்தனம் இருக்கிறது அப்படி சொல்றாங்க. நிறைய சலஃபி உலமாக்கள், ஹலஃபி உலமாக்கள், முன்னோர்கள் பின்னோர்களான உலமாக்களினுடைய ஒரு பெரிய ஜமாத், உலமாக்களுடைய ஜமாத், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணு கணவனிடத்துல ஹுலா கேட்கறதுங்கிறது எந்த மாதிரி நேரத்தில் அப்படின்னு சொன்னா, அதாவது கணவனோட இவ வாழ்ந்தா அப்படின்னு சொன்னா இவ ஷரியத் படிக்கு வாழ முடியாது அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி நேரத்தில் கணவன் தப்பானவனாக இருக்கிறான், இவ சாலிகான பிள்ளையா இருக்கிறா, இவன் கூட வாழ்ந்தா நம்ம ஷரியத் படிக்கு வாழ முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஏதாச்சும் கொடுத்துட்டு, எதனாச்சும் அவன் மகர் கொடுத்துருந்தான்னு சொன்னால் மகரை திருப்பி கொடுத்துட வேண்டியது தான். குடிடா அவன் மகரை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்ககிட்ட நீ என்னைய தலாக் கொடு, நான் உன் கல்யாணத்திலிருந்து வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி தலாக்கு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆயத்தில் இருக்கின்றது, இது இல்லாமல் வேற காரணங்களுக்காக வேண்டி ஹுலா அப்படிங்கிறது ஜாயிஸ் இல்லை. இன்னும் ஒரு காரணமும் இருக்குது உலமாக்கள், அது இன்ஷா அல்லாஹ் பின்னால் வந்தால் வரும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஆண் அவன் வந்து பெண்ணோட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் மனைவியோடு, அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் ஹதீஸில் வருது, ஒரு அம்மா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வந்து என் கணவன் திறந்து என்னை பிரித்து விடுங்க அப்படின்னு சொல்லுது. என்னம்மா பிரச்சனை, எதுக்கு பிரித்து விட சொல்கிற ரசூலுல்லாஹ் கேட்குறான்னு. அந்த அம்மா துப்பட்டாவை தூக்கி இப்படி காட்டுது, அதனால் எனக்கு என்னைய நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி விடுங்க அப்படி. அவன் ஆம்பளையா இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஹுலா கிடைக்கும். ஹுலாவுடைய சட்டம்ங்கிறது அதுதான். ஹதரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பெண்ணுக்கு கஷ்டத்தை கொடுத்து அவளுடைய ஹக்கை குறைத்து அவளை கட்டாயப்படுத்தி அவளிடத்துல இருந்து ஏதாவது காசு பணத்தை வாங்குவது அது சரியில்லை. அந்த மாதிரி ஏதாவது வாங்கியிருந்தான் அப்படின்னு சொன்னால் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலிஹி அவங்க சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலிஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஹுலா அப்படிங்கிறது இருக்குதே, இது பிரச்சனையான நேரத்திலையும் அவங்க ஹுலா கேட்கணுன்னா கேட்கலாம். பிரச்சனையே இல்லாமல் ஒரு பெண்ணு ஹுலா கேட்கணுன்னாலும் கேட்கலாம், ஜாயிஸ் தான் அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலிஹி அவங்க சொல்கிறாங்க. பக்ரிபுன் அப்துல்லா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹுலான்னு ஒரு சட்டமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் இது தப்பாக எனக்கு தோணுது. ஹுலாங்கிறது அல்லா தாலா இந்த ஆயத்திலேயே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை பற்றி பேசி இருக்கிறான். அல்லா தாலா குரான் ஷரீஃபில் சொல்லும்போது, வாத்தைத்தும் இஹ்தாஹும் கின்தாரன், மனைவியர்களுக்கு ஒரு பெரிய குவியல் அளவுக்கு பொக்கிஷத்தை மனைவியர்களில் ஒருத்தருக்கு நீங்கள் கொடுத்திருப்பீர்களே ஆனாலும் ஃபலா தாஹுது மின்ஹு ஷையா, அதில் இருந்து எதையும் நீங்கள் எடுக்காதீங்க, எதையும் நீங்கள் வாங்காதீங்க திருப்பி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அல்லா தாலா குரான் ஷரீஃபில் சொல்லி இருக்கிறான். ஆனால் இந்த கவுல் இருக்குது, இது கொஞ்சம் பலகீனமான கவுல், லைஃபுன் வ மர்தூதுன். இந்த ஆயத்தினுடைய சபபுன் நுசூல் சொல்கிறேன், இந்த ஆயத்தினுடைய பின்னணி, அத்தலாக்கு மர்ரத்தானி அப்படிங்கிற இந்த ஆயத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்னா, மொத்தா இமாம் மாலிக் அந்த ஹதீஸ் கிதாபிலே இருக்கிறது, ஹபீபா பின் சஹல் அன்சாரியான்னு சொல்லி ஒரு பெண்மணி, அவங்க சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷிமாஸ் அவர்களை கல்யாணம் பண்ண, அவங்களுடைய மனைவி தான் இவங்க ஹபீபா. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் காலையில் சுபு தொழுகைக்காக வேண்டி வீட்டு வாசலை திறந்துட்டு வெளியில் கிளம்புனாங்க. வெளியில் கிளம்புனா வாசல்கிட்ட ஹபீபா நிற்கிறாங்க. நின்ற உடனே காலங்காத்தால ரசூல்லா ஃபஜ்ர் தொழுகைக்கு போகிறதுக்காக வீட்டு கதவை திறந்தா வாசல்கிட்ட ஹபீபா நிற்கிறாங்க. அப்போ நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாருமா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, யா நபி அல்லா ஹபீபா, ஹபீபா பின் சஹல் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. பெருமானார் கேட்டாங்க, என்ன விஷயமா இந்நேரத்தில் வந்திருக்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, நாயகமே, நான் சாபித்து பண்ண கைஸோட நான் இனிமேல் வாழ தயாராக இல்லை. ஒன்று அந்த ஆள் வீட்டில் நான் இருக்கணும், இல்லை அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க ஆத்திரத்தில். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டுட்டு ஒன்றுமே பதில் சொல்லலை, சொல்ல அமைதியாக போயிட்டாங்க. என்ன பிரச்சனைனே தெரியாதே, அந்த அம்மா ஆத்திரத்தில் பேசுது. அதனால் ரசூல்லா கேட்டுட்டு சரிம்மா அப்படின்ட்டு போயிட்டாங்க, அமைதியாக போயிட்டாங்க. இப்போ சாபித் இப்னு கைஸை பார்த்தாங்க பள்ளியாசல்ல. சாபித்தை கூப்பிட்டாங்க, இங்கே வாயா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சாபித் இப்னு கைஸை கூப்பிட்டு, என்ன உனக்கும் உன் மனைவிக்கும் என்ன பிரச்சனை, என்ன அந்த அம்மா இப்படி வந்து என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா கேட்டாங்க. ஹபீபா சொன்னாங்க, இந்த மாதிரி நாயகமே, என்னுடைய கணவன் எனக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அது எல்லாம் என்னிடத்திலே தான் இருக்கிறது. நான் அதை திருப்பி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன், என்னை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாபித் இடத்துல கேட்டாங்க, எப்பா என்ன அவன் பொண்டாட்டி இப்படி சொல்லுது, என்ன அந்த அம்மாவோட வாழ்றியா, என்ன கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் என்ன கொடுத்தேனோ அதை கொடுக்க சொல்லுங்க நாயகமே அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, என்ன சாபித்திருந்து வாங்கினியோ அதையெல்லாம் நீ திருப்பி கொடு அப்படின்னாங்க. திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறமேல ஹபீபாவை நீ ரிலீஸ் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டான். தலாக் கொடுத்தேன். இதுதான் ஹுலா. இதுக்கு பேர் தான் ஹுலா. எப்படி வச்சாலும் தலாக் இல்லாமல் ஹுலாவும் நடக்காது. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. அவங்க முத்தலாக்குன்னு ஒரு சட்டத்தை போட்டானுங்கன்னா இப்போ ஹுலாங்கிற பேரில் தலாக்கு நடக்குது. இப்போ ஆக மொத்தத்தில் இதுதான், மனைவியுடைய என்னவோ அது வாங்கிக்கிட்டு அவளை வந்து ரிலீஸ் பண்ணிட்டான். ஹபீபாவை சாபித் இப்னு கைஸ் ரிலீஸ் பண்ணிட்டார். ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, ஹஜ்ரத் சாபித் அவர்களுக்கும் இவங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பொண்டாட்டியை போட்டு அடிச்சிட்டார். பொண்டாட்டியை போட்டு அடித்து அந்த அடித்ததில் அந்த அம்மாவுக்கு எலும்பு ஃப்ராக்சர் ஆகிருச்சு. எலும்பு ஃப்ராக்சர் ஆன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட அந்த அம்மா வந்து சொன்னாங்க, நாயகமே, இந்த ஆள்கிட்ட வாழ்ந்து நம்ம அடி வாங்கியெல்லாம் சாவ முடியாது. நான் வந்து அந்த ஆள் எனக்கு என்ன கொடுத்தாரோ அதை நான் கொடுத்துட்றேன், என்னைய கல்யாணத்தில் இருந்து ரிலீஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்ன கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு கேட்டாங்க. 2 தோட்டம் என் பேரில் எழுதி வச்சிருக்கிறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. மகரில் கொடுத்துருப்பாரு 2 தோட்டம். இப்போ நம்ம நகையாக கொடுக்குறோமா இல்லையா, இத்தனை பவுனு அத்தனை பவுனு அப்படின்னு. அதனால தான் மகர் வந்து நிறையா வந்து மகர் வைக்கக்கூடாது. காசு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் காசை வச்சுக்கோ, காசு இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி கெத்தை காட்டணுங்கிறதுக்காக மகரில் கொண்டு போய் அத்தனை பவுனு இத்தனை பவுனு அதெல்லாம் வந்து போடக்கூடாது. விருப்பம் இருந்துச்சுன்னா பின்னால் போட்டுட்டு போ. ஆனால் மகரில் வந்து அளவு இருக்குது. மகர ஃபாத்திமின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஃபாத்திமா நாயகத்தினுடைய ஃபாத்திமா ரதியல்லா தாலா அன்ஹா அவர்களினுடைய மகர். அந்த மாதிரி மகர் என்னவோ அதை நிர்ணயித்து அதையும் நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு, அதையும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ அது கொடுத்துருப்பாரு போல், 2 தோட்டம் கொடுத்துருப்பாரு போல், அதை திருப்பி கொடுத்துட சொன்னாங்க. ஸோ அந்த 2 தோட்டமும் திருப்பி கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்கள தலா கொடுத்து அவங்கள ரிலீஸ் பண்ண. இன்னொரு ரிவாயத்தில் இருக்கிறது, ஹபீபா இருக்கிறாங்களே என்ன சொன்னாங்கன்னா ரசூலுல்லாட்ட, நாயகமே இவருடைய குணம் இவருடைய தீனுடைய பற்று அந்த விஷயத்துலலாம் நான் ஒன்றுமே குறை சொல்லலை. ஆனால் இஸ்லாத்தில் குஃப்ரு அப்படிங்கிறது பிரியமில்லாத விஷயம். இவர் கூட நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னால் சரியாக வராது அப்படின்னு இப்படி சொன்னதாக அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வாங்கியிருக்கியோ திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாபித்துக்கிட்ட நீ தலாக் கொடுத்துருப்பா அப்படி சொல்லிட்டாங்க. சில அறிவிப்பில் வருகின்றது அந்த அம்மா பேர் ஹபீபா இல்லை ஜமீலா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. சில அறிவிப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இவர்கிட்ட அடி வாங்கி இவ்வளோ நாள் அடி வாங்கிட்டோம், இனிமேல் அடி வாங்குறதுக்கெல்லாம் நமக்கு சக்தி கிடையாதுங்க, பிரித்து விட்ருங்க அப்படின்னு இப்படி சொன்னாங்க அப்படின்னு இன்னொரு ரிவாயத்தில். இன்னொரு ரிவாயத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எதை கொடுத்தாரோ அதை சாபித்துக்கிட்ட சொன்னாங்க. எதை நீ கொடுத்தியோ அதை நீ வாங்கிக்கோப்பா, அதை விட எக்ஸ்ட்ராவாக நீ எதுவும் கேட்காத, நீ தலா கொடுணுன்னா நீ எக்ஸ்ட்ராவாக கொடு அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்காத, என்ன கொடுத்தியோ அதை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொன்னாங்க. ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, ஹதரத் ஹபீபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, நாயகமே இவர் பார்க்க அழகா இல்லை, அதனால் நான் அவர்கிட்ட இருந்து குலா வாங்குறேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கிறது. இன்னொரு ரிவாயத்தில் என்ன வருதுன்னா, இவங்க யாருன்னா இந்த பெண்மணி அப்துல்லாஹ் இப்னு உபையுடைய அவங்களுடைய சகோதரி என்பதாக இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் வந்து இஸ்லாத்தில் நடந்த மொதல் ஹுலா. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய ஹுலா, இஸ்லாத்தில் நடந்த மொதல் ஹுலா. அதுக்கப்புறமேல தான் நிறைய ஹுலாக்கள் நடந்துச்சு. இன்னும் ஒரு காரணமும் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னால், இவங்க என்ன சொல்கிறாங்க, ஹபீபா நான் என்னுடைய கூடாரத்தினுடைய பர்தாவை நான் வந்து நகர்த்தினா ஆம்பளைங்க கொஞ்சம் பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் என் வீட்டுக்காரரும் இருந்தார். எல்லாரும் அழகாக இருக்காங்க, ஆனால் இந்த ஆள் மட்டும் குள்ளமாக இருக்கார், கருப்பாக இருக்கார், அசிங்கமாக இருக்கார் பார்க்குறதுக்கு, இவரோட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு இப்படி சொன்னதாக இந்த மாதிரியும் ஒரு அறிவிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, என்ன நீ தோட்டத்தை நீ அவங்க உன் பேரில் என்ன தோட்டம் எழுதி வச்சாரோ சாபித்து அதை நீ திருப்பி கொடு அப்படின்னாங்க. அவங்க திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறமேல அவங்கள தலாக் கொடுக்க சொன்னாங்க. நீ தலாக் கொடுப்பா அப்படின்னா வேலை முடிஞ்சு. இன்னொரு ரிவாயத்தில் என்ன வருது அப்படின்னு சொன்னால், ஹபீபா அவர்கள் நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாயகமே அல்லாஹ்வுடைய பயம் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஆள் மூஞ்சியில் நான் துப்பியிருப்பேன் அப்படின்னு சொல்லி இப்படி சொன்னதாக. இப்படி எல்லாம் பல விதத்தில் இந்த ஒரே அறிவிப்பு தான். ஆனால் இந்த ஒரு அறிவிப்பு பல ஆங்கிள்களில் இந்த மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த அறிவிப்பை கொண்டு உலமாக்கள் எந்த மாதிரி விஷயங்கள் மசாயில்கள் எடுக்கிறாங்கங்கிறத நான் பேசணும் இன்ஷா அல்லாஹ். அதை நாளைக்கு சொல்கிறேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல் பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக.